வணக்கம் students, welcome to N K Home Education. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா N M M S மேட்டில் ஏழாவது டாபிக் வடிவியல் உருவங்களை கண்டறிதல். அதாவது வடிவியல் உருவங்கள்னால் வடிவியல் உருவங்களை கண்டுபிடிக்கக்கூடாது, வடிவியல் உருவங்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும். அதாவது உருவங்களின் எண்ணிக்கை அப்படின்னா அதை என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஒரு சதுரம், சதுரங்களை கொடுத்து சதுரங்களை சில பகுதிகளாக பிரித்து எத்தனை சதுரம்னு கொடுத்துருப்பாங்க. அதே போல் செவ்வகத்தை கொடுத்துருப்பாங்க. சதுரத்தை முக்கோணங்களாக பிரித்து எத்தனை முக்கோணங்கள் கொடுத்துருப்பாங்க அப்படின்ட்டு அந்த உருவங்களோட எண்ணிக்கையை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இதை வந்து நம்ம மூன்று முறைகளில் கண்டுபிடிக்கலாம். என்னெல்லாம் அப்படின்னா சூத்திரத்தை பயன்படுத்தலாம், கைமுறையாகவே கவுண்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாம், அல்லைனா சூத்திரம் கைமுறை ரெண்டையுமே சேர்த்து பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாம். இதில் என்னென்ன உருவங்களோட எண்ணிக்கை கேட்பாங்கன்னா சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம், சரிவகம், இணைகரம் அப்படி தான் நமக்கு கேட்பாங்க. இந்த சம் வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ வந்து
இந்த வடிவியல் உருவங்களில் என்னென்ன சூத்திரங்கள் பயன்படுத்துவாங்க அப்படின்னா, இப்போ வடிவியல் உருவங்கள் சதுரங்கள் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும்னா வரிசை களம் சமமாக இருந்தால், அதாவது வரிசை ஒரு சதுரத்தோட, இப்போ ஒரு சதுரம் எப்படி இருக்குது அப்படின்னாக்கி மூன்று வரிசை மூன்று களம். இப்போ ஒன்று இரண்டு மூன்று, மூன்று வரிசை மூன்று களம் சமமாக இருந்தால் என்ன என்ன சூத்திரம் அப்ளை பண்ணால் n into n plus one into two n plus one divided by six. அதுபோல் வரிசை களம் சமமில்லை அப்படின்னா, அதாவது வரிசை களம் சமமில்லைன்னா மூன்று வரிசை இரண்டு களம் அப்படி இருந்து சமம் இல்லாமல் இருந்தால் m into n plus m minus one into n minus one plus m minus two into n minus two etcetera plus zero. அதாவது சதுரங்களின் எண்ணிக்கையை இந்த கண்டுபிடிக்கனா இந்த ரெண்டு சூத்திரத்தையும் பயன்படுத்தலாம். அடுத்து பாருங்க, செவ்வகங்களின் எண்ணிக்கை. சதுரத்தை போலவே செவ்வகங்களின் எண்ணிக்கையும் வரிசை களம் சமமாக இருந்தால் n into n plus one divided by two the whole square. வரிசை களம் சமம் இல்லை அப்படின்னாக்கி, அதாவது எம்ங்கிறத வரிசையாகவும் என்னங்கிறது களமாகவும் எடுத்திருந்தா m into m plus one divided by two into n into n plus one divided by two. அதாவது இது செவ்வகத்துக்கு. அடுத்து பாருங்க, ஒரு புள்ளியிலிருந்து பிரிக்கப்பட்ட முக்கோணங்களின் எண்ணிக்கை. அதாவது ஒரு புள்ளினா இப்போ ஒரு முக்கோணம் இருக்குது அப்படின்னாக்கி ஒரு புள்ளி, இந்த புள்ளியை மென்ஷன் பண்ணி ஒரு புள்ளியிலிருந்து பிரிக்கப்பட்ட முக்கோணங்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதா இருந்தால் n into n plus one divide by two. ஒரு முக்கோணத்தில், அதாவது ஒரு முக்கோணம் இருந்து அதுக்குள்ளேயே நிறைய முக்கோணங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த முக்கோணங்களின் அமைந்த, அதாவது ஒரு முக்கோணத்தில் அமைந்த முக்கோணங்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும்னா n into n plus one into two n plus one divide by eight. அதே போல் ஒன்றன் கீழ் ஒன்று அமைந்த இணைகரன் எண்ணிக்கை n into n plus one divided by two. அதாவது இந்த சூத்திரத்தை பயன்படுத்துறதை விட கைமுறையாக, அதாவது நம்ம கவுண்ட் பண்ணி ஈஸியாக கண்டுபிடிக்கிற மெத்தடை பற்றி தான் நான் அதிகம் இந்த சம்ஸில் சொல்ல போகிறேன். அதனால் நீங்கள் சூத்திரத்தை கண்டு ரொம்ப என்னடா ரொம்ப பெருசாக இருக்கே அப்படின்னு பயப்பட வேண்டாம். இந்த கணக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போது பயிற்சி வினாக்களில் முதலாவது சம் சதுரங்களை பற்றி பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த சம்மில் எத்தனை சதுரங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சதுரம், அந்த சதுரத்துக்குள்ளே சின்ன சின்ன சதுரங்கள் இருக்குது, அப்படி தானே? இப்போது இந்த சதுரம்னு கேட்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, வரிசை களம் சரியாக இருக்கா, வரிசையும் களம் சமம் இல்லாமல் இருக்கா, சமமாக இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இதில் எத்தனை வரிசை இருக்குது, எத்தனை களம் இருக்குது? ஒன்று, இரண்டு, மூன்று. மூன்று வரிசைகள் இருக்குது. ஒன்று, இரண்டு, மூன்று, மூன்று களம் இருக்குது. இந்த சதுரத்தில் வரிசையும் களம் எப்படி இருக்குது? ரொம்ப சமமாக இருக்குது. வரிசை is equal to களம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, ஒன்று பெருக்கல் ஒன்று என்ன வரும்? ஒன்று. அடுத்து இரண்டு பெருக்கல் இரண்டு என்ன வரும்? நான்கு. மூன்று பெருக்கல் மூன்று என்ன வரும்? ஒன்பது. அப்போ ஆன்சர் என்ன வரும்? இதை அப்படியே கூட்டிட வேண்டியதான், பதினான்கு. அப்போ இதில் எத்தனை சதுரங்கள் உள்ளன அப்படின்னா பதினான்கு. ரெண்டாவது சம் பாருங்க, இதுவும் ஒரு சதுரம் கொடுத்து சதுரங்களின் எண்ணிக்கை காண்கன்னு கொடுத்துருக்கு. அப்போ நம்ம முத முறை பார்க்கக்கூடியது என்னது? வரிசையும் களமும் சமமான்னு பார்க்கணும். இங்கே பாருங்க, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. வரிசை நான்கு, களம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. களம் ஐந்து, வரிசை நான்கு, அப்படி தானே? அப்போ இப்படி இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, வரிசையும் உங்களுக்கு என்னது களமும் சமம் இல்லை. வரிசை is not equal to களம். வரிசையும் களமும் உங்களுக்கு சமம் இல்லை. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த போன சம் மாதிரியே தான் பெருக்கணும். ஆனால் பெரிய நம்பர், இப்போ வந்து களம் தானே உங்களுக்கு ஐந்து, அப்போது நம்ம பெரிய நம்பர்லேருந்து பெருக்க ஆரம்பிக்கணும். ஐந்து இன்ட்டு நாலு என்ன வரும் உங்களுக்கு? ஐநாள் இருபது. அடுத்து பாருங்க, நாலு இன்ட்டு மூணு, நாலு இன்ட்டு மூன்று என்ன வரும்? பன்னிரெண்டு. அடுத்து மூணு இன்ட்டு ரெண்டு, மூணு இன்ட்டு ரெண்டு என்ன வரும்? ஆறு. அடுத்து என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு ஒன்று, ஒன்றை நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு இன்ட்டு ஒன்று அப்போ என்ன வரும்? ஒரு இரண்டு ரெண்டு. இதை கூட்டும்போது என்ன வரும்? ஆறு இரண்டு எட்டு, பத்து, மீதி ஒன்று நாற்பது. அப்போ இதில் எத்தனை சதுரங்கள் இருக்குது? நாற்பது.
பாருங்க, சதுரம் கொடுத்தாங்க. அடுத்து செவ்வகங்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதே போல் ஃபார்மேட், ஆனால் செய்கிற மெத்தடு மட்டும் வேறு. இப்போ பாருங்கள், இந்த கணக்கில் வந்து ஒரு செவ்வகம், அதுக்குள்ள சின்ன சின்ன குட்டி செவ்வகங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போது இதில் வந்து எத்தனை செவ்வகங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே போல் தான் அப்போ இந்த செவ்வகத்தை பொறுத்தவரை வரிசையும் களமும் சமமான்னு பார்க்கணும். இப்போ பாருங்கள், ஒன்று இரண்டு மூன்று, மூன்று வரிசை, களம் ஒன்று இரண்டு மூன்று, அப்படி தானே? அப்போ வரிசையும் உங்களுக்கு களம் என்னது சமமாக இருக்குது. இது செவ்வகத்தை செவ்வகத்தில் வந்து நம்ம வேற மெத்தடில் செய்யணும். அதாவது என்ன செய்யணும்னா வரிசை எத்தனை கூட்டணும், ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் மூன்று என்ன வரும்? ஆறு. அடுத்து களத்தையும் கூட்டணும், ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் மூன்று என்ன வரும்? ஆறு. இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிற வேண்டியதான். ஆறு இன்ட்டு ஆறு, ஆறு இன்ட்டு ஆறு என்ன வரும்? முப்பத்தி ஆறு. அப்போ செவ்வகங்களின் மொத்த செவ்வகங்களின் எண்ணிக்கை எத்தனை? முப்பத்தி ஆறு. இதுதான் சரியான விடை. அடுத்த சம் பாருங்க, இன்னொரு செவ்வகம் கொடுத்து அதில் சின்ன சின்ன செவ்வகங்கள் கொடுத்து செவ்வகங்களின் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் பார்க்கணும், வரிசையும் களமும் சமமான்னு பார்க்கணும். வரிசையும் களமும் சமமாக இருக்கா? இல்லை. இங்கே மூணு இருக்குது, இங்கே நான்கு இருக்குது. அப்போ வரிசையும் களமும் உங்களுக்கு சமம் இல்லை, அப்படி தானே? வரிசையும் களமும் சமம் இல்லை. அப்போ என்ன செய்யணும்? இதே மெத்தட் தான். ஆனால் ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு கூட்டல் நாலு என்ன வரும்? நாலு மூணு ஏழு பத்து, அப்படி தானே? அடுத்து ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் மூணு, அப்போ என்ன வரும்? ஆறு. அப்போ பத்து இன்ட்டு ஆறு என்ன வரும்? அறுபது. அப்போ மொத்தம் எத்தனை செவ்வகங்கள் இருக்குது? அறுபது. இப்போ பாருங்க, ஏற்கனவே சதுரமும் செவ்வகமும் பார்த்தோம். இப்போ வந்து ஒரு சதுரத்தில் இருக்கக்கூடிய முக்கோணங்கள் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு ச இது வந்து ஒரு சதுரம். சதுரம் வந்து ஒரு அந்த அந்த சதுரம், அதாவது ஒரு பெரிய சதுரம், நான்கு சதுரம் சதுரமாக பிரிஞ்சு அந்த சதுரமும் ரெண்டு ரெண்டு முக்கோணமாக உங்களுக்கு பிரிஞ்சிருக்கு. இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு சதுரத்தில் அமைந்த முக்கோணங்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. இப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னாக்கி மொத்தம் வந்து எத்தனை, ஒரு பெரிய சதுரம், அப்போ ஒரு சின்ன சதுரம், வெளி வெளி சதுரத்தில் உள்ள முக்கோணங்களின் எண்ணிக்கை என்ன கண்டுபிடிக்கணும்? இப்போ வந்து நீங்கள் வெளி சதுரத்தில் எத்தனை முக்கோணங்களின் எண்ணிக்கை இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கி இதில் நம்பர் நீங்கள் போட்டிங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அதாவது வெளி சதுரத்தில் மொத்தம் எத்தனை முக்கோணங்கள் இருக்குது? வெளி சதுரத்தில் எட்டு. நீங்கள் எழுதிக்கணும், வெளி சதுரத்தில் உள்ள முக்கோணங்களின் எண்ணிக்கை, வெளி சதுரத்தில் உள்ள முக்கோணங்களின் எண்ணிக்கை என்ன வரும்? எட்டு, அப்படி தானே? அப்போது உள் சதுரத்தில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குன்னு பார்க்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. உள் சதுரத்தில் உள்ள முக்கோணங்களின் உங்களுக்கு எண்ணிக்கை எத்தனை? அதுவும் உங்களுக்கு எட்டு தான். உள் சதுரத்தில் உள்ள முக்கோணங்களின் எண்ணிக்கை அதுவும் உங்களுக்கு எட்டு தான். அதாவது ஒரு சதுரம் இரண்டு சதுரமாக பிரிந்திருக்கிறதுனால வெளி சதுரத்தில் மொத்தம் எத்தனை முக்கோணம்னா எட்டு பெருக்கல் ரெண்டு பதினாறு. அப்போ உள் சதுரத்தில் உள்ள முக்கோணங்களின் எண்ணிக்கை எட்டு பெருக்கல் ரெண்டு பதினாறு. அப்போ பதினாறையும் பதினாறையும் கூட்டினா உங்களுக்கு என்ன வரும்? முப்பத்தி ரெண்டு. அதாவது ஒரு சதுரத்தில் அமைந்த முக்கோணங்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும்? இப்போ வந்து ஒரு சதுரம் உங்களுக்கு ரெண்டாக பிரிஞ்சிருக்கிறதுனால எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு. அடுத்து உள் சதுரமும் எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு. பதினாறும் பதினாறுனா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு முக்கோணங்கள். அடுத்த கணக்கு பாருங்க. இங்கே முக்கோணங்களின் எண்ணிக்கை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எத்தனை சதுரம் இருக்குது? ஒன்று, இரண்டு, மூன்று, அப்படி தானே? அப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த சதுரத்தில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குன்னு பார்க்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, அப்படி தானே? அதே போல் இந்த ரெண்டு சதுரங்களும் சேரக்கூடிய இணைப்பு புள்ளிகள் எத்தனை இருக்குன்னு பார்க்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. அதாவது இந்த ரெண்டு சதுரமும் சேரக்கூடிய இணைப்பு புள்ளிகள் எத்தனை? நான்கு. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த சதுரத்தில் உள்ள தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கை எத்தனை? பனிரெண்டு, அப்படி தானே? தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு. சரியா? அடுத்து இணைப்பு புள்ளிகள் எத்தனை? நான்கு. இணைப்பு புள்ளிகள் எத்தனை? நான்கு புள்ளிகள், அப்படி தானே? ரெண்டு சதுரமும் சேரக்கூடிய இடத்துல இணைப்பு புள்ளிகள் நான்கு இருக்குது. இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இதில் இருக்க மொத்த முக்கோணங்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. நமக்கு அதான கஷ் அதான கொஸ்டின், முக்கோணங்களின் எண்ணிக்கை. அதாவது இந்த மாதிரி கணக்கு கேட்டு முக்கோணங்களின் எண்ணிக்கை கேட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தனித்த முக்கோணங்களை பனிரெண்டை இரண்டால் பெருக்கிட்டு இணைப்பு புள்ளியை கொண்டு கூட்டிடணும். அதாவது தனித்த முக்கோணங்கள் எத்தனை? பனிரெண்டு. அதை இரண்டால் பெருக்கிட்டு என்ன பண்ணணும்? நான்கு இணைப்பு புள்ளிகளை கொண்டு கூட்டணும். அப்போ என்ன வரும்? பனிரெண்டுக்கு ரெண்டு இருபத்தி நான்கு. இருபத்தி நான்கு நான்கு கூட்டல் நான்கு இருபத்தி எட்டு. இதுதான் உங்களுக்கு சரியான விடை. பாருங்க, ஏழாவது சம், வரைபடத்தில் உள்ள முக்கோணங்களின் எண்ணிக்கை காண்க. இது வந்து என்னன்னா ஒரு புள்ளியில் அமைந்த முக்கோணங்களின் எண்ணிக்கை. ஆனால் நீங்கள் இதுக்கு ஃபார்முலாலாம் அப்ளை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். அதாவது மொத்தம் எத்தனை முக்கோணங்களாக பிரிஞ்சிருக்குன்னு பார்க்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, அப்படி தானே? நான்கு முக்கோணங்களாக பிரிந்திருக்கு. இப்போ இந்த முக்கோணங்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கன்னா என்ன செய்யணும்? இதை அவ்வளோத்தையும் கூட்டணும். ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூன்று கூட்டல் நான்கு, மொத்தம் எத்தனை? பத்து. அவ்வளோதான், பத்து தான் சரியான விடை. அடுத்த கணக்கு பாருங்க. ஒரு புள்ளியிலிருந்து முக்கோணங்களாக பிரிந்து அதுவும் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு, அப்படி தானே? அப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? முக்கோணங்களின் எண்ணிக்கை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு முக்கோணம், அப்படி தானே? அப்போ இதை வந்து ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறுன்னு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த பெரிய முக்கோணம், அதாவது இங்கேருந்து இது வரைக்கும் உள்ள பெரிய முக்கோணத்தை, ஏன்னா நம்ம இதை வந்து முக்கோணமாக எடுக்க முடியாது. ஏன்னா இதுக்கு எத்தனை பக்கம் இருக்குன்னா நான்கு பக்கம் இருக்குது. அதாவது இந்த பெரிய முக்கோணத்தையும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறுன்னு எடுத்துக்கலாம். வேற ஒன்றும் இல்லை, அப்படியே கூட்டிட வேண்டியதான். மேலே இருக்க மேலே இருக்க பாதியை ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து கூட்டல் ஆறு என்ன வரும்? ஆறு நாள் பத்து, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று. அதே போல் கீழே உள்ள பெரிய முக்கோணத்தின் பகுதியும் ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் மூன்று கூட்டல் நான்கு கூட்டல் ஐந்து கூட்டல் ஆறு என்ன வரும்? இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு. அப்போ மொத்த முக்கோணங்களின் எண்ணிக்கை எத்தனை? நாற்பத்தி ரெண்டு. பாருங்க, மொத்த இணைகரங்களின் எண்ணிக்கை காண்க. அதாவது செவ்வகம், முக்கோணம், அதாவது ஒரு புள்ளியில் பிரிந்த முக்கோணங்கள் மற்றும் இணைகரங்கள், இது எல்லாம் ஒரே ஃபார்மேட் தான். இங்கே பார்த்துக்கோங்க, மொத்த இணைகரம் என்னன்னு கேட்டிருக்காங்க, அப்படி தானே? இதில் மொத்தம் எத்தனை இணைகரம் பிரிஞ்சிருக்கு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஒன்றும் இல்லை, அப்படியே கூட்டிட வேண்டியதான். ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் மூன்று கூட்டல் நான்கு என்ன வரும்? பத்து. அப்போ மொத்த இணைகரங்கள் எத்தனை? பத்து. அடுத்து கவனிங்க, முக்கோணங்களின் எண்ணிக்கை காண்க. இங்கே பாருங்க, ஒரு முக்கோணம் இருக்கு, அதுக்கு உட்பகுதியில் பல முக்கோணங்களாக பிரிந்திருக்கு. இந்த ஃபார்மெட்டில் உங்களுக்கு சம் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அதாவது ஒரு முக்கோணத்தில் அமைந்த முக்கோணங்களின் எண்ணிக்கைன்னு கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் டைரெக்டாக ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து கைமுறையாக கவுண்ட் பண்ணுறதை விட உங்களுக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது ஒரு முக்கோணத்தில், அதாவது ஒரு முக்கோணத்தில் அமைந்த முக்கோணங்களின், அதாவது ஒரு முக்கோணத்தில் அமைந்த முக்கோணங்களின் எண்ணிக்கை. இதுக்கு மட்டும் ஏன் ஃபார்முலா அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து பல முக்கோணமாக பிரிஞ்சிருக்கிறதுங்கனால நமக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அப்போ ஃபார்முலா என்ன அப்படின்னா ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். N into n plus one two two n plus one divided by eight. இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கண்டுபிடிக்கலாம். அப்போ இதில் n என்ன அப்படின்னு கேட்டால் அடிப்பகுதியில் எத்தனை முக்கோணம் பிரிஞ்சிருக்கோ அதுதான் உங்களுக்கு n. இங்கே பாருங்கள், ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அப்போ வந்து உங்களுக்கு n வந்து எத்தனை? நான்கு. அப்போ இதில் நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணிடலாமா? நான்கு இன்ட்டு நான்கு ப்ளஸ் ரெண்டு, ரெண்டு பெருக்கல் நான்கு கூட்டல் ஒன்று டிவைடட் பை எட்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்து பாருங்கள், நான்கு இன்ட்டு நாலு கூட்டல் ரெண்டு ஆறு, இரு நாள் எட்டு, எட்டு கூட்டல் ஒன்று ஒன்பது டிவைடட் பை எட்டு, ஒரு நாலு நாலு, இரு நாள் எட்டு, ஒரு இரண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு. அப்போ மூ ஒன்பது இருபத்தி ஏழு. ஒரு முக்கோணத்தில் அமைந்த முக்கோணங்களின் எண்ணிக்கை என்ன? இருபத்தி ஏழு. அதாவது இந்த ஃபார்மேட்டில் மட்டும் சம் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவே ஃபார்முலா அப்ளை பண்ணிடுங்க. உங்களுக்கு எண்ணோட மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா அடிப்பகுதியில் உள்ள முக்கோணங்களின் எண்ணிக்கை தான் உங்களுக்கு எண்ணோட மதிப்பு. இந்த சம் பாருங்க, ஒரு செவ்வகத்தில் குட்டி குட்டியாக ஒரு எத்தனை செவ்வகம் இருக்குது? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து செவ்வகங்கள் இருக்குது. ஆனால் இதில் வந்து எத்தனை செவ்வகங்கள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு கேட்டிருக்காங்க, அப்படி தானே? இந்த சின்ன சின்ன செவ்வகத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் போடுங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. சரியா? இப்போ வந்து உங்களுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்னாக்கி ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா தனித்த முக்கோணம், தனித்த செவ்வகங்கள் எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து தனித்த செவ்வகம், தனித்த செவ்வகங்களின் எண்ணிக்கை, தனித்த செவ்வகங்களின் எண்ணிக்கை எத்தனை எத்தனை செவ்வகம் இருக்குது? தனித்த செவ்வகங்களின் எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, அப்படி தானே? ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நான்கு கமா ஐந்து, மொத்தம் ஐந்து செவ்வகம் இருக்குது. சரியா? அடுத்து வந்து இரண்டு இரண்டாக சேர்ந்து எத்தனை செவ்வகம் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அதாவது இரண்டு இரண்டானா இங்கே பாருங்கள், ஒன்றையும் இரண்டையும் சேர்க்கும்போது ஒரு செவ்வகம் வருதா? அப்போ ஒன்று கூட்டல் ரெண்டு கம்மா. அடுத்து ரெண்டையும் மூணையும் சேர்க்கும்போது ஒரு செவ்வகம் வருதா? அதனால் நான் ரெண்டு கூட்டல் மூணுன்னு போடுறேன். அடுத்து பாருங்க, நாலு கூட்டல் ஐந்து சேர்க்கும்போது ஒரு செவ்வகம் வருதா? அப்போ இரண்டு இரண்டாக செவ்வகம் சேர்க்கும்போது உங்களுக்கு எத்தனை வருது? மூன்று. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த மூணு, ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணையும் சேர்க்கும்போது உங்களுக்கு ஒரு செவ்வகம் வருமா? ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் மூன்று, இந்த மூணையும் சேர்க்கும்போது உங்களுக்கு ஒரு செவ்வகம் வரும். அடுத்து பாருங்க, இது ஃபுல்லாகவே, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து, இது ஃபுல்லாகவே சேர்க்கும்போது ஒரு செவ்வகம் வருமா? ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் மூன்று கூட்டல் நான்கு கூட்டல் ஐந்து. இது ஏன் உங்களுக்கு கூட்டல்னு கொடுத்துருக்கேன் அப்படின்னா ஒன்று கூட்டல் ரெண்டு, இந்த ஒன்றையும் ரெண்டையும் சேர்க்கும்போது உங்களுக்கு ஒரு செவ்வகம், அது தெரியறதுக்காக வேண்டி தான் நான் ஒன்று கூட்டல் இரண்டு அப்படின்னு கொடுத்துருக்கேன். அப்போ இதையும் சேர்க்கும்போது உங்களுக்கு ஒன்று. அப்போ டோட்டலாக கூட்டுங்க, அஞ்சு மூணு எட்டு பத்து செவ்வகம், ஒன்பது பத்து, பத்து செவ்வகம் இருக்குது. அடுத்த சம் பாருங்க. ஒரு முக்கோணம், முக்கோணத்திற்கு கீழே மூன்று சதுரங்கள் இருந்து சதுரங்களும் நான்கு முக்கோணங்களாக பிரிந்திருக்கு. முக்கோணங்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுக்கு பாதிக்கு மேலே எப்படி செய்யணும்னு தெரியும், இந்த சதுரமும் உங்களுக்கு எப்படி செய்யணும்னு தெரியும். அந்த ரெண்டையும் தனித்தனியாக கண்டுபிடிச்சு நீங்கள் வந்து ஆட் பண்ணாலே முக்கோணங்களின் எண்ணிக்கை தெரியும். இப்போ பாருங்கள், இந்த மேல் பகுதியை மட்டும் நான் எடுக்கிறேன். ஒன்று இரண்டு மூன்று, அதாவது ஒரு புள்ளியில் பிரித்த, அதாவது ஒரு புள்ளியில் பிரித்த முக்கோணங்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும்னா உங்களுக்கு என்ன செய்யும்? ஒரு புள்ளியில் பிரித்த முக்கோணத்தின் எண்ணிக்கை என்ன பண்ணணும்? ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு. ஏற்கனவே நம்ம கூட்டினோமா? அதே போல தான் ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூன்று என்ன வரும்? ஆறு. அதாவது மேல் பகுதியில் மொத்தம் எத்தனை முக்கோணம் இருக்குதா? ஆறு முக்கோணம் இருக்குது, அப்படி தானே? அடுத்து பாருங்க, இந்த சதுரம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். எப்படி தெரியும்னா தனித்த முக்கோணங்கள் எப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு. இணைப்பு புள்ளிகள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு. இந்த மாதிரி கேட்டிருந்தா என்ன செய்யணும்? தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கை கூட இரண்டால பெருக்கி இணைப்பு புள்ளிகளை கூட்டணும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். அப்போ தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கை, தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கை உங்களுக்கு எத்தனை? பனிரெண்டு. தனித்த முக்கோண எண்ணிக்கை பனிரெண்டு, அப்படி தானே? இணைப்பு புள்ளிகள், இணைப்பு புள்ளிகள் எத்தனை? நான்கு. இணைப்பு புள்ளிகள் நான்கு புள்ளிகள் இருக்கு. அப்படியானால் முக்கோணத்தின் முக்கோணங்களின் எண்ணிக்கை என்னது? மொத்த முக்கோணங்களின் எண்ணிக்கை என்ன வரும்? பனிரெண்டு கூட என்ன செய்யணும்? ரெண்டால பெருக்கி இணைப்பு புள்ளிகளை கூட்டணும். பனிரெண்டுக்கு ரெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு கூட்டல் நாலு இருபத்தி எட்டு. அப்போ மொத்த முக்கோணம் இருபத்தெட்டு கூட்டல் ஆறு என்ன வரும்? முப்பத்தி நான்கு. மொத்த முக்கோணங்களின் எண்ணிக்கை எத்தனை? முப்பத்தி நான்கு. அடுத்த கணக்கு பாருங்க.
ஒரு பெரிய செவ்வகம், அதில் தலைப்பகுதி வால்பகுதி மாதிரி ஒரு செவ்வகம், உடையில அதுவும் இரண்டாக பிரிந்து செவ்வகம், மொத்தம் எத்தனை செவ்வகங்கள் உள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இந்த ஃபார்மேட்டில் நம்ம சம்ஸ் பார்த்துருக்கோம். என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த சம் இந்த செவ்வகத்துக்கெல்லாம் நம்பர் குறிக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு அப்படி தானே. இப்போ வந்து தனித்த செவ்வகங்கள் எதெல்லாம்? ஒன்று கமா ரெண்டு கமா மூன்று கமா நான்கு கமா ஐந்து கமா ஆறு கமா ஏழு கமா எட்டு. தனித்த செவ்வகங்கள் எட்டு அப்படி தானே. அடுத்து இரண்டு இரண்டாக சேர்க்கும்போது உங்களுக்கு ஒரு செவ்வகம் கிடைக்கும் அப்படி தானே. இரண்டு இரண்டாக சேர்க்கும்போது ஒரு செவ்வகம் வரும்போது என்ன வரும்? ஒன்று கூட்டல் ரெண்டு, இது ஒரு செவ்வகம். ஒன்று கூட்டல் ரெண்டு ஒரு செவ்வகம். அடுத்து பாருங்க, மூணு கூட்டல் நாலுங்கிறது ஒரு செவ்வகம். மூணு கூட்டல் நான்குங்கிறது ஒரு செவ்வகம். அடுத்து பாருங்க, நான்கு கூட்டல் ஐந்துங்கிறதும் ஒரு செவ்வகம். அடுத்து ஐந்து கூட்டல் ஆறுங்கிறது ஒரு செவ்வகம். அடுத்து ஏழு, அதாவது ஆறு இது கூட சேர வேண்டாம், ஏன்னா நம்ம ரெண்டு ரெண்டாக கூட்டுறதுனால. அடுத்து ஏழு கூட்டல் எட்டுங்கிறது ஒரு செவ்வகம். அப்போ மொத்தம் எத்தனை செவ்வகம் வந்திருக்கு? ஐந்து செவ்வகம் வந்திருக்கு. அடுத்து பாருங்க, மூன்று மூன்றாக கூட்டணும். இப்போ பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று, இந்த மூணு சேர்க்கும்போது ஒரு செவ்வகம் வருமா? ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் மூன்று, இந்த மூணு சேர்க்கும்போது ஒரு செவ்வகம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்க, மூன்று கூட்டல் நான்கு கூட்டல் ஐந்து, மூன்று கூட்டல் நான்கு கூட்டல் ஐந்து கூட்டும்போது ஒரு செவ்வகம் கிடைக்கும். அடுத்து நான்கு கூட்டல் ஐந்து கூட்டல் ஆறு, இந்த மூணு சேரும்போது உங்களுக்கு ஒரு செவ்வகம் கிடைக்கும். நான்கு கூட்டல் ஐந்து கூட்டல் ஆறு, இது கூட்டும்போது உங்களுக்கு ஒரு செவ்வகம் கிடைக்கும். அடுத்து பாருங்க, ஆறு ஏழு எட்டு, இதில் ஒரு செவ்வகம் கிடைக்குமா? ஆறு கூட்டல் ஏழு கூட்டல் எட்டு, இது ஒரு செவ்வகம் கிடைக்குமா? மொத்தம் எத்தனை செவ்வகம்? நான்கு செவ்வகம் கிடைக்குது. அடுத்து பாருங்க, இந்த நான்கு நான்கு எண்களை கூட்டும்போது உங்களுக்கு ஒரு செவ்வகம் கிடைக்குமா? மூன்று நான்கு ஐந்து ஆறு, அதாவது மூன்று நான்கு ஐந்து ஆறு, இந்த நான்கையும் கூட்டும்போது உங்களுக்கு ஒரு செவ்வகம் கிடைக்குமா? அப்போ மொத்தம் எத்தனை செவ்வகம் இருக்குது பாருங்க. மொத்தம் எட்டு பதி பதிமூணு பதினேழு பதினெட்டு செவ்வகம். மொத்தம் இந்த படத்தில் எத்தனை செவ்வகம் இருக்கா வரைபடத்தில்? பதினெட்டு செவ்வகங்கள் இருக்குது. அடுத்த சம் பாருங்க, இது ஒரு முக்கோணம். அதானே, மூன்று முக்கோணங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது. இதில் வந்து எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு வந்து இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம். அப்போ இந்த முக்கோணம் உங்களுக்கு ரெண்டு முக்கோணமாக பிரியுது. அதே போல் இது வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு முக்கோணமாக பிரியுது. ஆனால் இந்த பகுதி வந்து உங்களுக்கு முக்கோணம் கிடையாது. அதனால் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, முக்கோணமாக பிரிகிற பகுதிகளுக்கு மட்டும் நான் எண்கள் குறியிடுறேன். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. நான் இந்த பகுதியை மட்டும் என்ன எடுக்கிறேன் அப்படின்னா ஏன்னு எடுக்கிறேன். இப்போது இதே போல தான் இந்த செவ்வகம் போன சம் எப்படி பார்த்தோமோ அதே ஃபார்மெட்டில் நம்ம நம்பர் போட்டு ஆட் பண்ணலாம். இப்போ வந்து தனித்தனி முக்கோணங்கள் எத்தனை?
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து அப்படி தானே. தனித்தனி முக்கோணங்கள் ஒன்று கம்மா இரண்டு கம்மா மூன்று கம்மா நான்கு கம்மா ஐந்து. மொத்தம் எத்தனை முக்கோணம்? ஐந்து அப்படி தானே. அடுத்து பாருங்க, இரண்டு இரண்டா சேரும்போது என்ன முக்கோணம் கிடைக்கும்? இப்போ பாருங்க, ஒன்னையும் ரெண்டையும் சேர்க்கும்போது ஒரு முக்கோணம் கிடைக்குதா? அப்போ நம்ம ஒன்று கூட்டல் ரெண்டுன்னு எடுக்கலாமா? அடுத்து பாருங்க, இரண்டு கூட்டல் மூணையும் சேர்க்கும்போது ஒரு முக்கோணம் கிடைக்குதா? இரண்டு கூட்டல் மூன்று ஒரு முக்கோணம் கிடைக்குதா? அடுத்து பாருங்க, மூன்றையும் நாலையும் மூன்றையும் நாலையும் சேர்க்கும்போது ஒரு முக்கோணம் வருதா? மூன்று கூட்டல் நான்கு. அடுத்து பாருங்க, நான்கு கூட்டல் ஐந்து, இந்த நான்கையும் ஐந்தையும் சேர்க்கும்போது உங்களுக்கு ஒரு முக்கோணம் கிடைக்குதா? அதுக்கப்புறவு இந்த ஏக்கு பாருங்க, இந்த டூவும் ஏயும், இங்கே பாருங்க, இந்த டூவும் ஏயும் சேரும்போது ஒரு முக்கோணம் இருக்குதா? அப்போ டூ கூட்டல் ஏ. அதே போல் இந்த ஃபோரும் ஏயும், ஏன்னா இந்த ஏ கூட டூவும் ஃபோரும் மட்டும்தான் இணைஞ்சு வருது. அப்போ இந்த பாருங்க, இந்த ஃபோரும் ஏயும் சேர்க்கும்போது ஒரு முக்கோணம் வருதா? அப்போ என்ன வரும்? ஃபோர் கூட்டல் ஏ. அப்போ இரண்டு இரண்டாக சேர்க்கும்போது உங்களுக்கு எத்தனை முக்கோணங்கள் கிடைக்குது? மொத்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, ஆறு முக்கோணம் கிடைக்குது. அடுத்து பாருங்க, மூன்று மூன்றாக சேர்க்கலாம். இப்போ பாருங்க, உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும், ஒன்று இரண்டு மூன்று இதை சேர்க்கும்போது உங்களுக்கு ஒரு முக்கோணம் வருதா? அதுக்கடுத்து மூன்று நான்கு ஐந்து இதை சேர்க்கும்போது உங்களுக்கு இரண்டு, அதாவது ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் மூன்று ஒரு முக்கோணம். அடுத்து மூன்று கூட்டல் நான்கு கூட்டல் ஐந்து, மூன்று எண்களை சேர்க்கும்போது உங்களுக்கு இரண்டு முக்கோணம் கிடைக்குது. அடுத்து எந்த மூன்று நம்பரையும் சேர்க்கும்போது உங்களுக்கு ஒரு முக்கோணம் கிடைக்கல. அடுத்து பாருங்க, அடுத்து இதில் ஒரு முக்கோணம் இருக்கு பாருங்க, ஏ அதாவது ஏ இரண்டு மூன்று நான்கு, இந்த நான்கையும் சேர்க்கும்போது ஒரு முக்கோணம் கிடைக்குதா? அப்போ ஏ கூட்டல் இரண்டு கூட்டல் நான்கு கூட்டல் மூன்று, அப்போ மொத்தம் எத்தனை முக்கோணம்? ஒரு முக்கோணம். அதுக்கடுத்து எந்த எண்களை சேர்க்கும் போது உங்களுக்கு முக்கோணம் கிடைக்கல. அப்போ மொத்தம் எத்தனை முக்கோணம் இருக்குது? மொத்தம் பதினான்கு முக்கோணம் இருக்குது. இந்த வரைபடத்தில் மொத்தம் எத்தனை முக்கோணம் இருக்குது? பதினான்கு. இந்த வரைபடத்தில் மொத்தம் எத்தனை முக்கோணங்கள் இருக்குது? பதினான்கு முக்கோணங்கள். வரைபடத்தில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை காண்க. ஏற்கனவே நமக்கு சதுரம் சரி செவ்வகம் சரி வரை இது இப்படி கேட்டாலே என்ன செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு வரிசையும் களமும் சமமான்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒன்று இரண்டு ஒன்று இரண்டு அப்படி தானே. ஆனால் இந்த உட்பகுதியில் எத்தனை சதுரம் இருக்குது? ஒன்று இரண்டு மூன்று நான்கு, நான்கு சதுரங்கள் இருக்குதா? இந்த ஃபார்மேட்டில் உங்களுக்கு கணக்கு கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னா இப்போ பாருங்கள், வரிசையும் களமும் உங்களுக்கு சமமாக இருந்தால் சதுரங்களின் எண்ணிக்கை எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, இரண்டு பெருக்கல் இரண்டு இரண்டு, அப்போ சாரி இரண்டு பெருக்கல் இரண்டு நான்கு. அப்போ மொத்தம் எத்தனை சதுரங்கள் இருக்குது? வரிசையும் களமும் சமமாக இருக்கும்போது ஐந்து சதுரம் இருக்குது, அப்படி தானே? அடுத்து உங்களுக்கு உட்பகுதியில் எத்தனை சதுரங்கள் இருக்குது? உட்பகுதியில் நான்கு சதுரங்கள். அப்படியானால் மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னாக்கி, நீங்கள் வரிசை களம் சமம் வச்சு கண்டுபிடிச்ச சதுரங்களின் எண்ணிக்கை கூட இந்த உட்பகுதியில் எத்தனை சதுரம் இருக்கோ அந்த நம்பரை கொண்டு பெருக்குனாலே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். அப்போ என்னது வரும்? உட்பகுதியில் நான்கு சதுரம். இந்த வரிசை களம் சமம்ல உங்களுக்கு சதுரங்களின் எண்ணிக்கை ஐந்து. அப்போ நாலு இன்ட்டு ஐந்து இருபது. அப்போ மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை எத்தனை? இருபது. இதுதான் உங்களுக்கு சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏழாவது டாபிக் வடிவியலில் உருவங்களின் எண்ணிக்கையை கண்டறிதல் டாபிக் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். N K home education. Next வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பார்ப்போம். Thank you students.